எழுதித் தீரா பேனாவின் அரை நூற்றாண்டு. எழுத்தாளர் தாமரை செல்வியின் ஐம்பது வருட இலக்கிய வாழ்வை சிறப்பிக்கும் முகமாக Thaiveedu பத்திரிகையின் சிறப்பு இதழ்.
தாமரைச்செல்வியின் புனைவுலகு வரலாற்றின் அடையாளமும் வரலாற்றை உருவாக்குதலும். கருணாகரன். சமூக இயக்கத்தையும் அதன் வழியே மனிதர்களின் வாழ்க்கையையும் அவர்களுடைய அவாவுதல்களையும் எழுதி அளிப்பதில் புனை எழுத்துக்களுக்கு எப்போதும் முதல் நிலை இடமுண்டு. இதனால்தான் வரலாற்றின் அடையாளமாகவும் வரலாற்றை உருவாக்கும் திறன் கொண்டதாகவும் இலக்கியம் சிறப்பிடத்தை பெறுகிறது. இந்த வகையில் ராஜ் கௌதமனின் சிலுவராஜ் சரித்திரத்தை ஏறக்குறைய வரலாற்றின் அடையாளமாக கொள்ளலாம். மார்க்சிம் கோக்கியின் தாய் வரலாற்றை உருவாக்கும் திறன் கொண்ட புனைவு எனலாம். தாமரைச்செல்வியின் எழுத்துக்கள் இவை இரண்டையும் ஊடுபாக கொண்டவை. வரலாற்று நிகழ்ச்சிகளை அடித்தளமாக கொண்டதாகவும் அதற்கு அப்பால் புதியதொரு வாழ்க்கையை வரலாற்றை அவாவுவதாகவும் கொண்டவை. இதில் உள்ளோடி இருப்பது தாமரைச்செல்வியின் சமூக நோக்கும் மானுட தன்மையுமாகும். இதற்காக அவர் சமூக இயக்கத்தையும் அந்த சமூக இயக்கத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் சம்பவங்கள், அவற்றுடன் இணைந்திருக்கும் மனிதர்கள், இவை எல்லாவற்றையும் இயக்கமுற வைக்கும் அதிகார கட்டமைப்பு போன்றவைகளையும் எடுத்தாள்கிறார். இப்படி எடுத்தாள முற்படும் போது அவற்றின் மீது ஒளி பாய்ச்சப்படுகிறது. இந்த ஒளி பாய்ச்சுதல் தான் புனைவெழுத்தில், இலக்கியத்தில், கலையில் முக்கியமானதாகும். இந்த ஒளி பாய்ச்சலை செய்வதில் தான் ஒவ்வொரு படைப்பாளியின் அல்லது எழுத்தாளரின் அல்லது கலைஞரின் ஆளுமையும் சிறப்பும் துலங்கும் அல்லது வேறுபடும். இதுவே கலைக்கான உயிர் நாடியின் முக்கியமான இழை. எந்தெந்த இடத்தில் எந்த அளவில் எத்தகைய ஒளியை பாய்ச்சுவது, எங்கே இருளை அல்லது நிழலை படரவிடுவது என்பதாக இது இருக்கும். ஏறக்குறைய ஒரு ஒளிப்படக் கலைஞரின், அதாவது போட்டோகிராஃபர் திறனுக்கு நிகரானது இது. இது குறைகள் நேர்ந்தால் அந்த எழுத்து இலக்கிய பிரதியாக தேர முடியாமல் போய்விடும். தாமரை செல்வி ஐம்பது ஆண்டுகளாக புனைவெழுத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும் ஒரு எழுத்தாளர், ஒரு படைப்பாளி என்ற வகையில் அவரிடம் ஒரு தேர்ச்சியும் நேர்த்தியும் உருவாகியுள்ளது. அதை அவர் தன்னுடைய சிறப்படையாளமாகவும் உருவாக்கி வைத்திருக்கிறார். கதைக்கான கருவை தேர்வது, கதைக்களத்தை உருவாக்குவது, கதாபாத்திரங்களை வடிவமைப்பது, அவர்களை இயக்க முறை வைப்பதில் அவருடைய தன்மை அல்லது அவருடைய முறைமை, அதாவது விதம், இவற்றை வெளிப்படுத்துவதற்கான வடிவம், அதற்கான மொழிதல் முறைமை, மொழி என எல்லாவற்றையும் தன் அடையாளத்தோடு தொடர்பு உறுத்தி வைத்திருக்கிறார். இதனால் அவருடைய எந்த கதைகளை படித்தாலும் அது தாமரைச்செல்வியின் கதைகள் என்று அடையாளம் காணக்கூடியதாக இருக்கும். பொருளில், பாத்திரங்களில், களத்தில் வேறுபாடுகள் இருந்தாலும் வடிவத்திலும் சொல்முறையிலும் நோக்கிலும் இவை போன்ற தனித்தன்மைகளின் அடையாளத்திலும் எப்போதும் தாமரைச்செல்வியின் கதைகளாகவே அவை இருக்கின்றன.
படைப்பாக்கச் செய்முறையில் இது சரியானதா? புதுமைகளை, பரிசோதனைகளை, பரீட்சார்த்தங்களை படைப்பாளிகள் நிகழ்த்த வேண்டியதில்லையா? அதாவது மீறல்களை அவர்கள் செய்ய வேண்டும் அல்லவா என்று இலக்கிய வாசகர்களும் விமர்சகர்களும் கேள்வி எழுப்பலாம். இலக்கியத்திலும் அதற்கான விமர்சனத்திலும் இந்த கேள்விகளுக்கான இடம் உண்டு. புத்தாக்கத்தின் வழியே பரிசோதனைகளின் ஊடே முன்னேறி செல்லுதல் தான் படைப்பாளியின் அடையாளமும் வளர்ச்சியுமாகும். ஏன் படைப்பின் வளர்ச்சியும் கூட, அதை மறுப்பதற்கில்லை. சமூக வளர்ச்சி, கால வளர்ச்சி என்பவற்றோடு இணைந்து தன்னையும் தன்னுடைய வெளிப்பாடுகளையும் வளர்ச்சியடைய செய்வது என இது இருக்கும். இத்தகைய படைப்பாளிகள் தங்களை வேறு விதமாக விரிவாக்கி செல்வர். உலகளாவிய உதாரணங்கள் இதற்கு நிறைய உண்டு. தமிழிலும் ஏராளம் பேருண்டு. வெவ்வேறு விதமாக எழுதி காட்டுவது, வெவ்வேறு தளங்களின் வழியே தாவி செல்வது என இது இருக்கும். ஆனால் அதை கடந்ததாக தங்களுடைய அடையாளங்களை பேணிக்கொண்டே காலத்தினோடும் சமூக வழியிலும் பயணிப்போரும் உண்டு. ஈழச்சூழலில் இதற்கு செழிப்பான உதாரணங்களாக வ ஐ ச ஜெயபாலனையும் சு வில்வரத்னத்தையும் நாம் அடையாளம் காண முடியும். ஏன் சோரக்கிளியையும் கூடத்தான். இவர்களுடைய எந்த கவிதைகளிலும் அவரவரின் அடையாளத்தை எப்போதும் காண முடியும். ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக எழுதி வரும் ஜெயபாலனின் இன்றைய கவிதைகள் கூட அவருடைய நாற்பது ஆண்டுகளுக்கு முந்தைய நிழலை காணலாம். சொல்முறையிலும் மொழியிலும் இது துலங்கி தெரியும். இதுபோல சட்டநாதனின் கதைகளிலும் உண்டு. தமிழகத்தில் ஜெயமோகனின் அண்மைக்கால கதைகள், அதாவது கடந்த பத்து ஆண்டுகால கதைகள் பெருமளவும் இந்த லயத்துக்குரியனவாகவே உள்ளன. முன்னர் அவர் வெவ்வேறு வடிவங்களிலும் வெவ்வேறு விதமான மொழிதல்களிலும் தன்னுடைய கதைகளை நிகழ்த்தி கொண்டிருந்தார். இப்பொழுது அவற்றை விடுத்து கதைகளை சொல்வதில் தான் கூடிய கரிசனையை எடுத்துக்கிறார் ஜெயமோகன். தாமரைச்செல்வியிடமும் இந்த தன்மை தாகமே அதிகம் உண்டு. தன்னுடைய கதைகளை இங்கே தன்னுடைய கதைகளை என விழிப்பது படைப்பாளியின் சொந்த கதைகளை, அதாவது சுய விவரணை என்று அர்த்தப்படுத்திக் கொள்ள வேண்டாம். தாமரைச்செல்வி தன்னுடைய கதைகளை சொல்லிவிடுவதிலேயே கூடுதல் அக்கறையையும் ஆர்வத்தையும் கொண்டுள்ளார். ஆகவே இத்தகைய இருவழி அல்லது இருநிலை எழுத்தாளர்களே பெரும்பாலும் நம்மை சுற்றியுள்ளனர். தாமரைச்செல்வியின் வழி தன்னுடைய காலத்தையும் தான் விரும்புகின்ற காலத்தையும் இணைத்து ஒரு புதிய வழியை உருவாக்குவதிலேயே அமைகிறது. மேலோட்டமாக பார்த்தால் அவருடைய கதைகள் அனைத்தும் அவர் வாழ்கின்ற காலத்தையும் களத்தையும் மையப்படுத்தியதாக அல்லது பிரதிபலிப்பதாக தோன்றும். ஆனால் அதை கடந்து சற்று ஆழமாக நோக்கினால் அல்லது உள் உணர்ந்தால் அதை அவர் அதற்கும் அப்பால் சென்று தான் காண விரும்பும் காலம் ஒன்றையும் சொல்லிச் செல்கிறார் என்பதை காண முடியும் அல்லது உணர முடியும். அப்படி என்றால் அவர் காண விரும்பும் காலம் அல்லது உலகம் எது என்ற கேள்வி எழலாம். நிச்சயமாக முதலில் அவர் பயணிக்கின்ற காலவழி எதுவென பார்க்க வேண்டும். தான் வாழ்கின்ற தன்னவர்கள் என அவர் அறிந்தவர்கள் வாழ்ந்த வாழ்கின்ற காலவழியே அவருடைய முதல் தேர்வு. இந்த தேர்வில் இயங்குகின்ற மனிதர்களின் வழியே தான் காண விரும்புகின்ற மாற்றான காலவழி ஒன்றை மெல்ல அடையாளம் காட்ட முனைகின்றார். இலக்கியத்தில் இது இயல்பாக உள்ள ஒரு விஷயம்தான். லட்சியவாதம் என இதை சொல்வதுண்டு. கம்பனிடத்திலும் இது இருந்தது. மு தளையசிங்கத்திடத்திலும் இதை காணலாம். சுந்தரராமசாமி, டொமினிக் ஜீவா, டேனியல் போன்றோரிடத்திலும் இது உண்டு. இந்த இலட்சியவாதம் சற்று தூக்கலாக இருந்தால் அது கலையின் இழைகளை மீறி அரசியலாக துருத்தத் தொடங்கிவிடும். கறியில் உப்பின் சுவை கூடினால் எப்படி இருக்குமோ அதை போல தாமரைச்செல்வி தன்னுடைய காலத்தின் வழியே பயணித்து தான் விரும்பும் அந்த காலம் ஒன்றை உருவாக்கும் போது அது நம்மை நாமே பரிசீலிக்க கோருவதாகவும் இருக்கிறது. அவருடைய கதைகளில் முன்னிறுத்தப்படும் சம்பவங்கள், களம், பாத்திரங்கள், அவை எதிர்கொள்ளும் நெருக்கடிகள், அவற்றின் உணர்ச்சிகள், இவை எல்லாவற்றுக்கும் நீங்கள் சாட்சியமாகவும் பொறுப்பாளிகளாகவும் உள்ளீர்கள். உங்கள் முன்னே, உங்கள் மையத்தில் தான் இவையெல்லாம் நிகழ்கின்றன. ஆகவே இதற்கான பொறுப்பை ஏற்கவும் சொல்லவும் வேண்டியவர்களாகின்றீர்கள் என்று மெல்ல வலியுறுத்தி விடுகிறார். இந்த பொறுப்புணர்த்தல் நம்மை மெல்ல இயக்கமுற வைக்கிறது. நமக்கு நிகழத் தொடங்கும் அறம் பற்றிய தூண்டல்கள் அவர் கோருகின்ற அல்லது அவர் காணுகின்ற புதிய காலமாகவும் உலகமாகவும் உள்ளது. இதற்கு உதாரணமாக அவருடைய இரண்டு நாவல்களை இங்கே குறிப்பிடலாம். ஒன்று, அவர் இறுதியாக எழுதிய உயிர்வாசம். இதில் சொந்த நிலத்திலிருந்து, அதாவது ஈழத்தில் இருக்க முடியாமல் வெளியேறி அகதியாக படகில் ஆஸ்திரேலியாவுக்கு செல்லும் மனிதர்களின் அவல நிலை வெளிப்படுத்தப்படுகிறது. அது மட்டுமல்ல, ஆப்கானிஸ்தானிலிருந்து, ஈரானிலிருந்து, பலஸ்தீனத்திலிருந்தெல்லாம் மனிதர்கள் அகதிகளாகி செல்கின்றார்கள். இன்னொரு நிலத்தில் வேரூன்ற துடிக்கிறார்கள். அதற்காக கனவு காண்கிறார்கள். அந்த நம்பிக்கையோடு செல்கின்றார்கள். ஆனால் அது எளிதான பயணம் அல்ல. இதன் தொடர்ச்சியாக ஆஸ்திரேலியாவில் சந்திக்கும் அகதி நெருக்கடியும் பேசப்படுகிறது. இதன் வழியே அவர் காண விரும்புவது அல்லது நமக்கு அவர் காட்ட விரும்புவது உலகெங்கும் உள்ள அகதி நிலை என்பது மிக மிக கொடுமையானது, அவலம் நிறைந்தது, இவ்வளவு வளர்ச்சியடைந்த இந்த உலகத்துக்கு சற்றும் பொருத்தமானதல்ல. நாடுகள், சட்டங்கள் என்பவை எல்லாம் மனிதர்களையும் அவருடைய வாழ்க்கையையும் புரிந்து கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் தவறுகின்றன என்பதை. இங்கே நாடுகள், அவற்றின் அரசுகள், அவற்றின் சட்டங்கள் எல்லாம் வேறொன்றல்ல, அது நம்முடையதான். மக்களாட்சி என்ற அடிப்படையில் ஜனநாயகத்தின் பேரால் நாமே வாக்களித்து உருவாக்கியவைதான் இவை அனைத்தும். ஆகவே இதற்கு நாம் தான் பொறுப்பாளிகள். எனவே இதெல்லாம் இல்லாத அல்லது இதை கடந்த அவலமற்ற ஒரு வாழ்க்கை பரப்பும் மனித சூழலும் உலகமெங்கும் நிலவ வேண்டும் என்பதாக இதுதான் தாமரைச்செல்வி காண விரும்பும் உலகம். இதில் என்ன புதுமை உள்ளது? எல்லா இலக்கிய படைப்பின் உள்ளோட்டமும் இதுதானே என்று நீங்கள் வாதிடலாம், இருக்கலாம். ஆனால் அதை சொல்லும் வெளிப்படுத்தும் தன்மையில் வேறுபாடுகள் உண்டல்லவா? இன்னொரு உதாரணம் அவருடைய இன்னொரு நாவலான பச்சைவயல் கனவு. நீர்வளம் நிலவசதி குறைந்த இடத்திலிருந்து, யாழ்ப்பாணத்தின் தென்மராட்சி பிரதேசத்திலிருந்து இன்னொரு நிலத்தை தேடி நீரை தேடிச் செல்லும் மனிதர்கள் அங்கே வன்னியில் மிகச் சிரமப்பட்டு ஒரு பச்சை வயற்பரப்பை, புதிய வாழ்க்கை பரப்பை உருவாக்குகிறார்கள். அந்த பரப்பிலிருந்து கொண்டு அடுத்த கட்ட வாழ்க்கைக்கான கனவை, பச்சை வயற்கனவை காண்கிறார்கள்.
ஆனால் அதற்கிடையில், அதாவது அடுத்த தலைமுறைக்கிடையில் போர் வந்து விடுகிறது. அந்த போர் எல்லாவற்றையும் அழித்து விடுகிறது. ஒரு மக்கள் திரளின் உழைப்பும் நம்பிக்கையும் கனவும் எப்படி சிதைக்கப்படுகிறது என்று காட்டப்படுவதுடன் இது முடிந்துவிடவில்லை. அப்படி காட்டப்படுவதன் ஊடாக இந்த போரை உருவாக்கிய, அதற்கு காரணமான, அதில் ஈடுபடுகின்ற குற்றவாளிகள் மீது குற்றம் சாட்டப்படுகிறது. அதனோடு விட்டிருந்தால் அது ஒரு குற்றம் சாட்டப்படும் பிரதியாக சாதாரணமாக முடிந்துவிடும். தாமரைச்செல்வியின் நோக்கம் அதுவல்ல. ஒரு தேசத்தின் மனிதர்கள் அந்த தேசத்தின் முழுமையான ஆதரவோ உதவியோ இல்லாமல் மிக குறைந்த ஆதாரங்களுடன் மிக கூடிய உழைப்பை செலுத்தி தமக்கான வாழ்க்களத்தையும் வாழ்க்கையையும் உருவாக்கி கொள்கிறார்கள். கடல் வழியே சென்று காடுகளை வெட்டி கழனியாக்கி வாழ்வை உருவாக்கியவர்கள் அவர்கள். அதை அங்கீகரிப்பதற்கு பதிலாக, அந்த மனிதர்களை கொண்டாடுவதற்கு பதிலாக, அவர்கள் இன மத பேதமற்ற மனிதர்களாக வாழும் நிலையை மறுதளித்து அறமற்ற ஆதிக்க அரசியல், அதாவது இனவாத அரசியல் எப்படி அவர்களை அழிக்க முனைகிறது என்று சொல்லி உலகத்தின் முன்னே அறச்சீற்றத்தை முன்வைக்கிறார். இதன் மூலம் இத்தகைய நிலையை நாம் மறுதளித்து புதியதொரு உலகத்தை, அதாவது இந்த இன ரீதியான அல்லது ஆதிக்க அல்லது ஒடுக்குமுறைக்கு அப்பாலான புதிய உலகத்துக்கான தெரிவுகளை செய்ய வேண்டும் என்று உணர்த்துகிறார். இல்லையென்றால் அனைத்துமே பாழ் என்கிறார். இதை சொல்லாமல் சொல்லிவிடுகிறார். இதுதான் தாமரைச்செல்வியின் புனவின் பண்பு. அவருடைய அனைத்து புனைவிலும் இந்த பண்பை காண முடியும். எளிய மொழியில் சாதாரணர்களின் கதைகளை மிக ஆழமாக வலிமையோடு சொல்லும் பண்பு. இப்படி நோக்கும் போதுதான் தாமரைச்செல்வியின் எழுத்துக்களின் பெருமானத்தையும் அவை உண்டாக்கும் அடையாளத்தையும் நாம் கண்டுகொள்ள முடியும். இல்லையென்றால் வெறும் காலப்பதிவுகளாகவோ டைரி குறிப்புகளாகவோ தான் சுருக்கி பார்க்க நேரிடும். அது தாமரைச்செல்விக்கு மட்டுமல்ல, இலக்கியத்தின் அடிப்படைக்கும் இழைக்கப்படும் அநீதியுமாகும். சமூக இயக்கத்தையும் அதன் வழியே மனிதர்களின் வாழ்க்கையையும் அதன் மேன்மையையும் புரிந்து கொள்வதற்கான வாசல்களை திறந்து கொண்டே இருக்கும் எழுத்துகளுக்கு வரலாற்றில் எப்போதும் சிறப்பிடம் உண்டு. அந்த இடத்தை தாமரைச்செல்வியின் புனைவுகள் எப்போதும் கொண்டிருக்கும். நன்றி.